எண்ணி பாருங்க எவ்வளவு இருக்குன்னு.
ஐம்பது.
ஐம்பதாயிரம் ரூபா இருக்கு. அதான் துரைசிங்கம் அண்ணன் அனுப்பினாரு. தம்பி உங்களோட கையாலேயே கொண்டு கொடுங்க. முதலாவது கேட்கணும், அந்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துல நான் ஏதாவது வாங்கினேன், நான் அதை சொல்லணும்.
நான் சொல்றேன் ஏற்கனவே. இல்ல இல்ல யார் வாங்கினேன்?
ஏ நான் வாங்கிட்டு ஆ ஆ சரி, ஓகே ஓகே, அதே காணுமாக்கா.
ஆ இல்ல இல்ல அதெல்லாம் அபாண்டமான போய் அப்படிப்பட்டதெல்லாம் நீங்க செய்யல, அதெல்லாம் இல்ல,
அப்போ நம்ம ஓ வாங்கலை. பெண் மூலமா ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு நடக்கல இது வரைக்கும்.
ஒரு பிரச்சனையும் இல்ல. உங்க மூலமா தான் நான் இந்த இடத்த ஒரு கிட்னி கிட்னி ஃபெயிலியரா இருந்தாலும் உடம்புல பிளட் இல்லைன்னாலும் உசுறு இருக்கு, அதுக்கு காரணம் நீங்க தான் ஐயா.
ம் ம் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. Today video. இப்போ நான் இலங்கையில் Batticaloa மாவட்டத்தில் நிற்கிறேன். ஓகேங்க, இந்த இடத்துக்கு மூணாவது தடவையாக வந்திருக்கிறேன். ஏன் வந்திருக்கிறேன்னா, இப்பயும் ஒரு உதவியை கொடுக்கத்தான் வந்திருக்கிறேன். ஏற்கனவே உதவிகள் நான் கொடுத்துருக்கிறேன். இவங்களுக்கு பணம் வந்திருக்கு, அதனால திரும்பவும் வந்திருக்கிறேன். இப்போ என்னோட கையில் இல்லை, இவங்களோட வீடியோ பார்த்து கட்டாயமாக இவங்களுக்கு தான் கொடுங்கண்டு பணம் அனுப்புவாங்க புலம்பெயர்ந்த நம் தமிழர்கள். அதனால் வந்திருக்கிறேன். இப்போ ஒரு அண்ணன் அனுப்பியிருக்கிறார் பணம், போயிட்டு கொடுப்போம். எவ்வளோ வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் மீண்டும் எவ்வளவு இந்த அக்காவுக்கு வந்திருக்கிறேன்னு தெரியும். ஓகேங்க, இப்போ ரொம்பவே ஒரு என்ன எங்களுக்கும் டைம் இல்லை உண்மையிலேயே. நிறைய நிறைய விஷயங்கள் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுலேருந்து. ஓகே, ரொம்பவே பிஸி பிஸின்னு சொல்லலாம். நம்மளாம் பாருங்கள், காலையில் எலிமினிலேருந்து நிறைய கோள்களும் வந்தது. சரி, அவங்களுக்கு பணத்தொகை கிடைச்சிருக்கு, அதை கொண்டு கொடுப்போம். அக்கா வணக்கம் அக்கா. ஆ இப்போ ஓகேவா? இப்போ நான் திரும்பி வருவேன்னு நினைச்சிங்களா? எனக்கும் தெரியாக்கா அவங்களோட விட்டு திரும்பி வருவேன்னு. ஆ ரெடி ஆயினதா? ஆ தங்கச்சி குட் மார்னிங் குட் ஆஃப்டர்நூன் எல்லாம் போடுவாவு. அப்போ அண்ணனை மறக்கல பார்த்தீங்களா? ஏன் தங்கச்சி நான் கேட்கணும், ஏன் தங்கச்சி அப்படி நீங்கள் எனக்கு மெசேஜ் போடுறீங்க இல்லைங்களா? மைக் ஆன் பண்ணுவோம். ஏன் போடுற அப்படி? ம்
உங்களால் நாங்கள் எங்கள் அம்மாவோட வருத்தத்தை பார்த்திக்கோம், சாப்பாட்டுக்கு உதவிக்கியல் உங்களை மறக்கலாமா நாங்கள்? அதனாடியா பண்ணுறோம்.
ம் அந்த ஒரு காரணத்தால் மெசேஜ் போடுறீங்க. அண்ணனை மறக்க கூட. இப்போ ஒரு பெரிய ஒரு உதவி உண்டு அண்ணன் மூலமாக கிடைச்சிருக்கின்றதுக்காக தான் அப்படி போடுறேன். அப்போ என் மூலமாக உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வரல தானே?
எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லை தானே?
இல்லைண்ணா.
ஆ சரி, ஓகே, சந்தோஷம். அதான் இப்போ பாருங்களேன், இது இப்படி வார்த்தைகள் எல்லாம் கேட்கும்போது சந்தோஷமாக தான் இருக்கும். சரி அக்கா, உங்களோட உடம்பு எப்படி இருக்கு?
உடம்பு இப்ப இருந்ததை விட அதிகமான பிரச்சனை.
உண்மையாவா?
கிட்னி ஒன்று ஃபெயிலியர் அப்படின்னு என்னால் இருக்க முடியாது. இவ தான் என்ன கழுதாவளை வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டு வந்தா.
ம் அது இப்பானே கிட்னி ஃபெயிலியர் எப்பக்கா தெரியும்?
அந்த
போன வழியெல்லாம் சொல்லலையே உங்களுக்கு.
ஓ உங்களுக்கு நான் மெசேஜ் போட்டேன், எனக்கு பிளட் பார்த்துன்னு சொல்லி போய் நான் செக் பண்ண எடுத்த என்னோட உடம்புல நாலு பாயிண்ட் பிளட் தான் இருக்கு.
ஓமா. ஆ ஆ
அது எனக்கு போதாது, ஹார்ட் அட்டாக் வந்து எனக்கு உயிர் போகிற அளவில் கிரிட்டிக்கலாக இருக்கு அப்படின்னு சொல்லி, ஓ
இப்ப இருக்காமா? ஐயோ,
அப்படி இருக்குன்னு சொல்லி அப்போ நான் உங்களுக்கு
அதான் அக்கா அப்ப நான் யோசிக்கிறேன், ஏன் என்ன இந்த வீட்டை வந்து திரும்ப திரும்ப வர வைக்கிறாருன்னு. என்ன வர வாரத்துக்கான வாய்ப்பு கிடைக்குது உண்மையிலேயே. எனக்கு வந்ததுக்கு அப்புறம் தெரியும். இப்போ நான் உங்களுக்கு காசு தந்தது போனதுக்கு பிறகு நானும் பிஸியா இருந்ததால உங்கள்கிட்ட எடுத்து நான் பேசல. ரெக்கார்டும் போட்டாங்க, அதையும் கூட கேட்கல, நான் உண்மையிலேயே கேட்கல.
நான் போட்டேன். நான் ஹாஸ்பிட்டல் போனேன்.
அதெல்லாம் தெரியாம தான் இப்போ நான் வந்தேன். நான் அ- அக்காவுக்கு உதவி கிடைச்சிருக்கு, அதை கொண்டு கொடுக்க கொண்டு விட்டு வந்தேன் நான். பாருங்களேன் அப்ப.
சரி இருந்து இன்னும் என்னால் அனுபவிக்க முடியலை.
ம்
அப்போ இவ தான் என்ன ஃப்ரீயாக ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்கேயாச்சும் போய் உசுரை காப்பாது.
ம்
என்ன முடியலை என்னால் திரும்பி இங்கே இங்கே என்னால் படுக்க முடியாது.
ம்
கல் மாதிரி ரொம்ப வலி குத்து. அப்புறம் பிளட் இல்லாதனால என்னால் எலும்பு இயங்க முடியல, தூக்கி எறிகிற மாதிரியே இருக்கு, என்னால் ஏலாம இருக்கு.
ம்
அதனால முடிஞ்ச அளவு இந்த புள்ள பதினஞ்சு வயசு புள்ள என்ன ஆஹ் என்ன ஊருடா அது, எங்களுக்கு ஊரு கூட தெரியா, கிராங்குளம் ஹாஸ்பிட்டல் கூட எங்க இருக்குன்னு தெரியாது.
கிராங்குளம்.
ஆனா இந்த புள்ள என்ன கூட்டி போச்சு, பஸ்காரவங்களோட உதவியோட என்னை கொண்டு போய்.
ம்
ஆனா எங்களோட பேட் லக் அங்க நாங்க போன டைம்ல அந்த டாக்டர்ஸ் மாதிரி யாருமே இல்லை.
ம்
திரும்பி வந்தோம். இப்போ என்ன எப்படியாச்சும் Batticaloa ஹாஸ்பிட்டல்னால கொண்டு விடுறோம்மா அப்படின்னு நாங்கள் ரெடி ஆனோம். இப்போ ஹாஸ்பிட்டல் போதாந்த கூட எல்லாருக்கும் ரெடி ஆகிட்டு இருந்தோம்.
ம் ம் ம்
தம்பி ஒரு ஆள் வெளியில போயிருக்காரு, இன்னும் வரல, அவரை பார்த்துட்டு இருந்தோம். வந்தா போறோம் அப்படின்னு.
அப்படியா? சரி அக்கா, அப்போ உங்களோட வார்த்தையை கேட்கும்போது கவலையாக தான் இருக்கு.
என்னால் இரும்பு கோழி இப்போ பின்னால பிடிச்சி தான் இருமணும், மூச்சு விட கோழி பின்னால பிடிச்சி தான் இரும் மூச்சு விட முடியுது.
ம் ம்
அப்படி இருக்கு. எனக்கு இப்போ எட்டு பாயிண்ட் பிளட் என் உடம்புக்கு தேவை, என்னால் இயங்க முடியும்.
ம் இப்போ சரி அக்கா, இப்போ உங்களுக்கு நான் எவ்வளவு என் மூலமா கிடைச்சிருக்கு உங்களுக்கு பணம்?
ஒரு லட்சத்தி முப்பது. நீங்கள் உங்க
ஆ, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா அக்கா கிடைச்சிருக்கு. அது என்ன செய்தீங்க அக்கா? முதலாவது கேட்கணும், அந்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துல நான் ஏதாவது வாங்கினேன் நான் அதை சொல்லணும்.
நான் சொல்றேன் ஏற்கனவே இல்லை இல்லை யார் வாங்கினேன்?
ஏ, நான் வாங்கிட்டு போ- ஆ ஆ சரி, ஓகே ஓகே, அதே காணுமாக்கா.
ஆ இல்லை இல்லை அதெல்லாம் அபாண்டமான போய் அப்படிப்பட்டதெல்லாம் நீங்க செய்யல, அதெல்லாம் இல்லை,
அப்போ நம்ம ஓ வாங்கலை. இப்போ என் மூலமா ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு நடக்கல இது வரைக்கும்.
ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ, ச-
உங்க மூலமா தான் நான் இந்த இடத்த ஒரு கிட்னி கிட்னி ஃபெயிலியரா இருந்தாலும் உடம்புல பிளட் இல்லைன்னாலும் உசிறு இருக்கு, அதுக்கு காரணம் நீங்க தான் ஐயா.
ம் ம் ஓகே, இனிமே வீடியோஸ்ல நீங்க பார்ப்பீங்க தொடர்ச்சியா. இப்போ எனக்கும் ஆ, சில விஷயங்கள் தெரியும் தானே, எப்படி செய்யணும் எப்படி நடந்து கொள்ளணும் என்று. ஏனெண்டா ஆ, என்னை பொறுத்த வரைக்கும் என் மூலமா யாருக்கும் பாதிப்பு வந்ததில்லை.
இப்போ அக்கா கூட சொன்னாங்க, விளங்கிட்டு தானே. அப்போ நாங்கள் அதே ரூட்ல நாங்கள் போவோம். அதான் சரிதானேக்கா. அப்போ எனக்கும் இப்போ இப்படி செய்து தர்றதால எனக்கும் பிரச்சனை வருது அக்கா. அதனால தான் ஒரு அக்கிட்ட நான் கேட்குறேன்.
ஆமா.
இனிமேல் அப்படித்தான் உங்களோட வீட்டை வந்து நாங்கள் உங்களோட உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் உங்களை சொல்லி தான் நான் உங்களோட வீட்டை வந்து வீடு எடுத்தேன். நான் இனிமேல் பட்டு அப்படி இனிமேல் எடுக்கிறல்லக்கா. ஆஹ் யாருடையோ அப்போ என்ன பொரியாக்கள் கோல் எடுக்கிறன்றதுக்காக நாங்கள் போய் வீடியோ எடுக்க மாட்டோம்.
ம்.
இனிமேல் அவரோட ஊர் ஆடியஸோ அல்லது ஜிஎஸ்ஓ சைன் என்ன அந்த சைன் வாங்கின லெட்டர் இவங்களுக்கு உதவி எடுத்து கொடுக்கலாமா என்ற ஒரு மெத்தட்லாம் இனிமேல் ஹெல்ப் பண்ணணுமென்ற பிளான் இருக்கு.
ம்.
இப்போ உங்களோட மருத்துவ செலவுக்காக எவ்வளவு அக்கா வேணும்? இப்போ நிறைய பேர் நினைக்கலாம், இப்போ உதவி கிடைக்காத அந்த ஒரு லட்சம் ஒரு முப்பதாயிரம் ரூபாயோட நின்றாக்கள் கூட இருக்கிறாங்க, அவ்வளோ உதவி கிடைச்சாக்கள் கூட இருக்கிறாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இப்போ அதுவும் வந்து எந்த கையில இல்லை. ஒரு வீடியோ பார்த்து இவங்களுக்கு தான் கொண்டு கொடுங்கன்னு சொல்லக்குள்ள அவங்கள்ட்ட வந்து ஒன்றும் சொல்ல முடியாது தானே.
ம்.
உங்களோட நிலைமையை உணர்ந்து இப்போ உங்களுக்கு உதவி கிடைச்சது, அதுல வந்து ஒரு உதவி செய்த அண்ணன் தான் திருப்பியும் உங்களுக்கு பணம் அனுப்பியிருக்கிறார், உங்களுக்கு தேவைப்படுது இன்னும்.
கண்டிப்பா.
அப்ப அப்படி இருக்கும்போது நம்ம இவங்களுக்கு உதவி கிடைச்சிருக்கு தானே கொடுக்கறத விட நான் சொல்ல மாட்டேன், அது சொல்ல சொல்ற அது பிள்ளை நான். அப்ப அந்த அண்ணன் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாரு. அப்ப அதை எனக்கு அனுப்பினாரு, கொண்டு கொடுங்க தம்பி என்று. கவலைப்படக்கூடாது. அந்த ஒரு உங்களோட குட்டி மகளும் இருக்கு தானே, அந்த பிள்ளையை பார்க்கும்போது அவட பிள்ளை அந்த அண்ணன் பிள்ளையும் சின்ன வயசுல அப்படித்தானே இருந்ததா ரெட்டை குடும்பி போட்டு.
ஆமா.
அப்ப அவருக்கு அந்த பிள்ளை மேலேயும் பாசம் அவருக்கு. அப்ப கொண்டு கொடுங்க தம்பி, அவங்களுக்கு இன்னும் தேவைப்படுது காசுகள், அம்மாக்கும் பிரச்சனையா இருக்குதானேன்னு சொன்னார். அதனாலதான் நான் இப்போ வந்திருக்கேன் உங்களை தேடி. உங்களுக்கு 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 வந்த பணத்தை அப்படி உங்களுக்கு கையில தான் வரத்துக்கு. இப்போ உங்களுக்கு எவ்வளவு அக்கா இப்போ ஒரு மருத்துவ செலவுன்னு சொன்னா எவ்வளவு அக்கா செலவாகும்?
எனக்கு இப்போ பிளட்டு பார்த்துட்டு எட்டு பாயிண்ட்ஸ்ன்றவங்கள முன்னாடி வந்துட்டு ஒரு பாயிண்ட்ஸ் பிளட் வந்து பதினெட்டாயிரம்.
ம்
இப்போ எவ்வளோ போக முடியும்னு தெரியாது.
ம் இப்போ நான் உங்களுக்கு கடைசியா எவ்வளவு தந்தேனா?
ஒன்று தந்துட்டு போனேன் நீங்கள்.
ஒன்று தந்தேனாங்க. அதை வச்சு நீங்க என்ன செஞ்சீங்க?
ம். நாங்கள் ஒன்று தந்து நீங்கள் தந்தது போன நான் சொன்னேன், சின்னாளுக்கு ஒரு தோடு வாங்கி போட போறேன்னு சொல்லி ஸ்கூலில் போகிறதுக்கு அவக்கு தோடு வாங்கி போட்டுட்டு அவக்கு சா அவன் எங்களோட இல்லை, அங்கே தான் இருக்கிற.
ம் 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 ம்
அவக்கு ஸ்கூல் தேவையான காசையும் சேர்த்து அவக்கு கொடுத்துட்டு மிச்சம் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்.
ம் ம் ம்
ஹாஸ்பிட்டல் போயிட்டு மருந்து எடுத்துட்டு அப்புறம் எனக்கு சின்ன சின்ன கடன்கள் இருந்துச்சு.
ம் ம்
அவங்க நீங்கள் வந்து போன அடுத்த செகண்டு அது உடம்புக்கு தான் கொடுத்துருக்கு, அதை பார்த்துக்கிறது கொடுத்துருங்க அப்படின்னு நினைக்காம அதை திருப்பி கேட்டதுனால திருப்பி கொடுக்க வேண்டியதாக போயிடுச்சு.
ம் அவங்ககிட்ட அந்த நான் காசு கொடுத்து போன வீடியோ பார்த்து கடனாக்கள் திரும்பி கேட்டவங்களா?
இப்போ எனக்கு போலீஸ் கடிதம் கூட கொண்டு தந்துட்டு போயிட்டாங்க.
என்ன என்ன போலீஸ் கடிதம்?
எனக்கு கடன் கட்ட சொல்கிறாங்க. நான் எப்படி கட்டுவேன்?
எவ்வளோ அக்கா கடன் உங்களுக்கு?
நான் ஒரு லோன் ஒன்று எடுத்தேன்.
ம்
அந்த லோனு தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கிழமை கிழமை கட்டணும்.
ஏன்னு சொன்னா ம் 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 இப்போ என்னன்னு சொன்னாக்கா நான் இதையும் சொல்லணும்.
என்கிட்ட எந்த வருமானம் சரி நான் இப்படி இருப்பேன்னு நினைச்சு நான் அதை எடுக்கலை. வெளிநாடு போறேன் தானே உழைச்சி அனுப்பலான்னு எடுத்தேன்.
இப்போ நீங்கள் சொல்றீங்க எனக்கு கடனா இருக்கேன்னு.
ம்.
அந்த கடன் எதுக்காக வாங்கினீங்கக்கா?
எல்லாமே நிஜமா உண்மையை சொல்லணும்னா எனக்காக தான், மருத்துவ சிலக்காக தான்.
மருத்துவ செலவுக்காக. அதானாக்கா இப்போ என்னன்னு சொன்னாக்கா, இப்போ நாங்கள் எடுக்கிற வீடியோஸில் சில பிரச்சனைக்குரிய வீடியோஸும் வருது.
ம் ம்
இப்போ வந்து இப்போ எங்களால் அதெல்லாம் இப்போ நாங்கள் ஒருவங்களை வந்து பார்க்கும்போது நாங்கள் அவங்களோட அவங்களுக்கு கஷ்டமாண்டு தான் நாங்கள் கேட்போம்.
ம்
மற்றபடி உங்களோட குடும்ப பிரச்சனைகள் அதெல்லாம் நாங்கள் யாரும் சொல்ல மாட்டாங்க தானே.
கண்டிப்பா நான் ஆ கண்டிப்பா.
கேட்குற யாரும் வந்து குடும்ப பிரச்சனை குடும்பத்துக்குள்ள தான் பிரச்சனை இருந்தால் சொல்ல மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தா நீங்கள் சரி ஓகே, உங்களுக்கு வீடியோ போட்டு உதவியும் கிடைச்சிட்டு உங்களுக்கு கடன் இருந்தது எனக்கு தெரியா, ஊரா கிட்ட கேட்கும் போதும் அவங்களுக்கு தெரியாம இருப்பேன்.
ம் ம் ம்
நீங்க லோன் எடுத்தது உங்களுக்கு தானே தெரியும்.
தெரியும் கண்டிப்பா.
ம். ஆனா வந்து எந்த இப்போ நான் செய்ய வேண்டியது, இப்போ உங்களுக்காக பணம் வந்தா உங்களுக்கு நான் தர வேண்டியது இருக்கு. இப்போ அந்த உதவி வீடியோ பார்த்து தான் ஒரு அண்ணன் உங்களுக்கு காசு அனுப்பினார். அவர் யாருண்டா, அவர் பேர் துரை சிங்கம், சுவிட்சர்லாந்துல இருந்து அனுப்பியிருந்தார். ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அனுப்பியிருந்தார் அக்கா.
ம் ம்
சரியா? அந்த பணத்தை நான் தாரேன், பாருங்க, எண்ணி பாருங்க எவ்வளவு இருக்குன்னு.
ஐம்பது.
ஐம்பதாயிரம் ரூபா இருக்கு. அதான் துரைசிங்கம் அண்ணன் அனுப்பினாரு. தம்பி உங்களோட கையாலேயே கொண்டு கொடுங்க. உங்களுக்கு வந்த பணத்தை நான் உங்களுக்கு வந்து தந்திருக்கிறேன். நாங்கள் தார பணத்தை வச்சு நீங்கள் அதில் என்ன செய்கிறீங்க, அதை எப்படி பயன்படுத்துறீங்க, உங்களோட வாழ்க்கையில் என்ன செய்து முன்னேறுறீங்கன்றதெல்லாம் இருக்கு. இப்போ முக்கியமாக ஒரு மருத்துவ செலவுன்றது இருக்கு தானே. ஆனால் வந்து உங்களுக்கு நான் இப்போ எவ்வளோ மொத்தமாக தந்திருக்கிறேன்?
ஒரு லட்சத்தி எண்பது தந்திருக்கீங்க.
ஆ ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தந்திருக்கிறேனாக்கா.
ம்
அப்போ இது ஒரு பெரிய ஒரு பணத்தொகைன்னு உங்களுக்கு விளங்குதா?
கண்டிப்பா.
ஒன்று எண்பது.
ம்
அப்போ அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற என்றதெல்லாம் இருக்கு. நாங்கள் ஒன்றும் செய்யலை தானே.
ம் ம்
இப்போ நீங்கள் இப்போ நாங்கள் என்ன உங்களுக்கு கிடைச்ச உதவியை சேர்த்துட்டு நாங்கள் போயிட்டுறோம்.
ம்
அப்போ அது உங்களோட கையினா இருக்கு, சரிதானே? இதுக்கு பிறகு மக்கா ஏதாவது கஷ்டம்னு சொன்னா அது நாங்கள் ஒன்றும் செய்யலை தானே.
கண்டிப்பா.
விளங்குதா தங்கச்சி? ஒரு அண்ணாவா இருந்து என்ன ஒரு அண்ணா வந்து வீடியோ போட்டு உங்களுக்கு இன்னொரு அண்ணா உங்களுக்கு பணம் அனுப்பியிருக்கிறாரு.
ம்
இதே ஒரு பெரிய ஒரு சப்போர்ட், சரிதானே?
ம்
ஆஹ் அவர் நினைச்சா அனுப்பலாம். அதான் இப்போ இந்த வீடியோ பார்த்து கூட யாராச்சும் உதவி செய்ய முன் வருவாங்கன்னு சொன்னா அது அவங்களோட இஷ்டம் தானே.
கண்டிப்பா.
அவங்களோட பணத்தை உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம்.
ம் ம்
அப்ப அவங்கள்ட்ட நான் போய் சொல்ல மாட்டேன் அவங்களுக்கு உதவி கிடைச்சிருக்கு அவங்களுக்கு தேவையில்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அது அவங்களோட ஒரு தனிப்பட்ட விருப்பம். எல்லாருக்கும் ஒரு ஆஹ் விருப்பம் இருக்கும் தானே தனிப்பட்ட ஏன்னா.
ம்
அப்ப அதுல ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனா வந்து நீங்க எதிர்பார்த்தும் செய்யக்கூடாது. நான் அப்படிதான் சொல்றேன். ஏன்னா உங்களோட வாழ்க்கையில வந்து நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும்ன்றதான் ஆசை.
கண்டிப்பா. கண்
எங்களை என்னால இப்ப எங்களால ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்ப நாங்க ரெண்டு பேர் வந்து உங்களுக்கு உதவி செஞ்சிருக்கிறோம், எங்களால ஒரு பிரச்சனையும் இல்லை தானே உங்களுக்கு.
ம் ம் உங்களால் எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் ம் சரி, எனக்கு அதான் நாங்க ஒரு தங்கச்சியெல்லாம் பார்க்கும்போது கூட பிறந்த ஒரு சகோதரமாக தான் நாங்கள் பார்த்து உதவி செய்கிறோம்.
ம் கண்டிப்பா.
ஓ பார்த்து உதவி செய்கிறோம். எங்களுக்கு ஒரு மன திருப்தி ஒன்று இருக்கு. யூடியூப் வீடியோவை தாண்டி மன திருப்தி நம்மளாக வரும் தானே. இப்போ உங்களுக்கு இப்போ பாருங்க, தங்கச்சி இப்போ நான் போனதுக்கு பிறகு குட் மார்னிங் அண்ணா, குட் ஆஃப்டர்நூன் அண்ணான்னு போடுறாங்க. அதே என்ன ஒரு வேணா மறக்கக்கூடா அன்றதுக்கு ஒரு வேணா ஒரு அன்பின் வெளிப்பாடு தானே எல்லாம். ஒரு அண்ணா அண்ணாவாக இருந்து அண்ணாவை நினைச்சு அனுப்புகிறாங்க.
கண்டிப்பா.
ஓகே அக்கா, அது ஒரு என்ன நார்மலாக ஒரு ஷார்ட் வீடியோவாக முடிக்க வேண்டியது.
ம்.
ஆனால் கட்டாயமாக இந்த தெளிவான விளக்கத்தையும் கேட்கத்தானே வேணும். இப்போ எங்களால் ஏதாச்சும் பிரச்சனை வந்ததான்ற மாதிரிலாம் கேட்கத்தானே வேணும்.
இல்லை இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லையா உங்களால எந்த.
ம் சரி அக்கா, ஓகே அக்கா. அதானாக்கா இப்போ நாங்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகள் அதானாக்கா நிறைய. இப்போ எனக்கு இப்போ கொஞ்சம் இப்போ இப்போ கொஞ்சம் மேலே வந்து கொண்டிருக்கும் போது சில சவால்கள் வருது. அப்போ சவால்களை நான் முகம் கொடுக்கணும், அது என்ன கடமை.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அப்போ அப்படி முகம் கொடுக்க தைரியம் இல்லாத ஆளுன்னு சொன்னால் நான் இந்த இந்த பயணத்தை நான் ஆரம்பிச்சிருக்கே கூட.
ம்.
முதல் சொன்னாங்க, ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க, ஆரம்பித்து சில உதவி திட்டங்களை செய்யும் போது சில பேர் சொன்னாங்க, தம்பி எல்லாராலையும் செய்யலாம், நீங்கள் செய்கிறீங்க, ஒரு பெரிய விஷயம் உண்டு. அப்போ புரியல, இப்போ புரியுது எனக்கு அவங்க என்ன காரணத்துக்காக சொல்லியிருக்காங்கன்னு. ஏண்டா நிறைய பேர் இதில் வந்து அவங்களால செய்ய முடியாம கையை விட்டுட்டு ஓ நாங்கள் செய்கிறோம் தானே, அதனால அப்படி சொல்லியிருக்கிறாங்க.
அது செய்ய முடியாம போன விஷயங்களை நீங்க செய்றீங்க அப்படின்னா.
ஆனால் அப்போ புரியலை, இப்போ புரியுது. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு ஃபைட் பண்ணுவோம். ஏன்னா நம்ம தப்பு செய்யலைன்னு நம்மளுக்கு தெரிஞ்சா நம்ம எதையும் முகம் கொடுக்க தயாராக இருக்கலாம். சரியாக்கா, எனக்கு சந்தோஷம் அக்கா உங்களுக்கு உதவி கிடைச்சது. ஆனா வந்து ஒரு உதவி கிடைச்சா வந்து யாரு கேட்டாலும் ஓ ungaliloruvan யூடியூபர் வந்து உதவி செய்தவர்னு நீங்க சொல்லணும் தைரியமா.
ம், கண்டிப்பா அப்படித்தானே சொல்றேன். அப்படி என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இங்க யாருமே உதவி பண்ணல.
அதான் இப்ப சில பேர் ம்
இப்ப நீங்க, நான் அதை தான் சொல்லுவேன், அப்படிதான் என்னால சொல்ல முடியும்.
ம்
அதுதான் உண்மையான விஷயம்.
ம்
இப்ப நான் இவ்வளவுல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு சொன்னா அது காரணம் நீங்க தான்.
ம்
இல்லைன்னா உண்மையிலே நான் எப்போ இறந்திருப்பேன். ஒரு ரெண்டு மாசம் ஆயிருக்கும் நான் இறந்து.
ஏனண்டாக்கா எனக்கு கடுமையா பாதிச்சதுக்கா ஒரு என்னோட யூடியூப் சேனல்ல ஒரு ஒரு கிழமைக்கு முதல் போட்ட வீடியோ, ஒரு நிறைய பேர் பார்த்த வீடியோவில் கூட ஒரு சரியான ஒரு உண்மை தகவல்களை அவங்க சொல்லலை. காசு ஏற்கனவே வேற யூடியூபர்கிட்ட வாங்கி அவங்க அதை மறைச்சிருக்கிறாங்க.
ம். ஆ.
ஒரு ஐம்பத்தையாயிரம் காசுன்றது ஒரு பெரிய தொ தொகை தானே அக்கா.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப இருக்க சூழ்நிலைக்கு அது உண்மையில பெரிய ஒரு காசு.
அப்ப அது பெரிய ஒரு தொகை. அப்போ அதை வாங்கிட்டு யூடியூப் வீடியோவில் சொல்லாமல் விட்டுருக்கிறாங்க.
ம்.
அது யார் எவரெண்டெல்லாம் சொல்ல நான் விரும்பலை. இப்போ ஏன்னு சொன்னால் அவங்கள ஒரு என்ன அவமானப்படுத்த விரும்பலை நான்.
ம்ஹும். விரும்பல நீங்க, அது சரி.
அதை இதை அவங்க பார்த்து புரிஞ்சு கொள்ளணும். என்ன அவங்க வந்து எனக்கு கோல் எடுத்தாங்க, தம்பி எனக்கு ஹெல்ப் கிடைக்குமா கிடைக்காதா என்றெல்லாம் கோல் எடுத்தாங்க.
கண்டிப்பா. ம்.
இப்போ நான் அதுக்கான நடவடிக்கை எடுத்தா அவங்களுக்கு தான் அவமானம் தானே. இப்போ நான் அவங்களோட வீட்டை போயிட்டு நீங்கள் ஏன் இதை சொல்லலை, உங்களை பற்றி குற்றச்சாட்டு கமெண்ட் எல்லாம் வருது, அப்போ நீங்கள் சொல்லாதால தானே எனக்கு சில பிரச்சனைகள் வருது.
கண்டிப்பா. ம். ம்.
அப்போ உண்மைக்கள் வந்து இருக்கிற விஷயத்த உண்மை தகவல்களை தான் சொல்லணும்.
ம்.
நாங்கள் வந்து ஆஹ் முகத்தை பார்த்த உடனே இவங்களுக்குள்ள உண்மைகள் இருக்குன்னு நாங்க பார்த்து அப்படி கண்டுபிடிக்கக்கூடிய சக்தி என்கிட்ட இல்லை.
இல்ல அது சரி.
நீங்க சொல்ற ஒரு வாக்கு மூலம் தானே, உண்மையில அது வாக்கு மூலம். இப்போ உங்களோட லைஃப்ல என்ன நடந்தது என்று சொல்றதுல வச்சுதானே நாங்க அதை வீடியோ போடுறோம்.
கண்டிப்பா. ம். ஆமா.
அப்படி போட்டும் அதுல சில பொய்கள் இருந்ததுன்னு சொன்னா அதை போட்டு எங்களுக்கு எங்களுக்கும் பாதிப்பு வரும்.
ம். ம்.
அப்ப அதன் மூலமா உங்களுக்கும் அவமானம் வரக்கூடாது, வீடியோ போடுறாங்களுக்கு எங்களுக்கும் அது மூலமா பாதிப்பு வரக்கூடாது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ம்
நாங்க வந்து போய் எங்களுக்கு ஜிஎஸ்டி இல்ல, எங்களோட ஊர்ல ஃபுல்லா விசாரிச்சாலும் எங்களை பத்தி இது உண்மையை இதை தான் சொல்லுவாங்க. உண்மையிலேயே அதுகளுக்கு இதுதான் நிலைமை. ஏன்னா இந்த நிலைமை அதுதான், அதுதான் உண்மை.
ம் ம்
நாங்க எந்த பொய்யுமே சொல்லலை. நான் புருஷன் இழந்தது உண்மை, ரெண்டு பிள்ளைங்களோட கஷ்டப்பட்டது உண்மை, சோறு தண்ணி இல்லாம கிடந்தது உண்மை.
ம்
வருத்தமா கஷ்டப்பட்டப்போ என்னைய ஒரு மனுஷன் எட்டி பார்த்ததும் இல்லை, அது குடிச்சியா சாப்பிட்டியா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டது எவரும் இல்லை. சொந்தத்திட்ட கேட்டேன், வந்துட்டு கேட்டேன், சகோதரங்கள்ட்ட கேட்டேன், எல்லார்ட்டையும் ஹெல்ப் கேட்டு ஏழாமத கடைசி கட்டத்துல தான் நான் இவங்க கிட்ட ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு யோசிச்சேன்.
ம்
எனக்கு ஏன்னா வேற வழி இல்லை. எனக்கு அந்த டைம்ல என்ன செய்யறேன்றே விளங்கல, என்னாலே உழைக்க போக முடியல, பிள்ளைங்களோட பரிதாபத்தையும் பார்க்க முடியல. ஊரு விட்டு வீடு விட்டு இப்படி எல்லாம் வந்து கஷ்டப்படுறோம். அது எதுவுமே பொய் இல்லை, எல்லாமே உண்மைதான்.
ம்
நீங்க எங்களை பத்தி எங்க வேணாலும் விசாரிச்சு பார்க்கலாம்.
ஓ சரி அக்கா, அதெல்லாம் நம்ம ஏற்கனவே வீடியோஸை பார்த்துக்க. அதான் அக்கா, நம்மளை நம்ம செய்யற நல்ல செய்யற நம்மளோட வீடியோஸை தொடர்ச்சியா பார்க்குறவங்களுக்கு தெரியும். யார் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க.
எனக்கு இப்போ ஒண்ணே ஒண்ணுதான், எனக்கு விசா ரெடியா இருக்கு.
ஓ நேற்று இன்னும் நே ஆ
என்னோட உடம்புல எட்டு பாயிண்ட் ரத்தம் பாச்சுன்னா நான் உழைச்சி சொந்த கால நின்று என் பிள்ளைங்களை நான் பார்ப்பேன்.
ம் ஓமாக்கா, அதான் அக்கா, இப்போ உதவி உதவி மூலமாகவும் வாழ இல்லை தானே, சொந்த காலில் நிற்கணும், அதான் மதிப்புன்றது வரும்.
ம். கண்டிப்பா எந்த கண்டிப்பா என்ன என்ன எனக்கு இப்ப தேவை இந்த உடம்புல இருக்கிற நோய் குணமாகணும்.
ம் ம்
அதுக்கு தேவை இப்போதைக்கு தேவை எனக்கு பிளட்டு.
ம்
அது எனக்கு நாலு பாயிண்ட்ஸ் தான் இருக்கு. அது சின்ன, அது வந்து இன்னொரு பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிடுச்சுன்னா எனக்கு கால் கையெல்லாம் இழுத்து வழக்கமாச்சு நான் அப்புறம் படுத்த படுக்கையில கிடப்பேன் எனக்கு டாக்டர் சொல்லிட்டாரு. நான் பிரைவேட்டா மருந்து எடுக்கிற எடுத்து எனக்கு இந்த தடவை மருந்து எனக்கு தரவே இல்லை, இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
சேலன் மட்டும் ஊசின்னு தான் போட்டோம். என்ன சொன்னா இந்த மெடிசன் எடுத்து பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இது பெருங்கிறதுல எந்த இதுவும் இல்லை.
ஆ ஆ சரி அக்கா, ஓகே. உங்களோட உங்களுக்கு இப்போ மருத்துவ செலவு தான் இப்போ முக்கியமாக தேவைப்படுது. இப்போ எந்த எனக்கு இப்போ இதில் இருக்கிறதால எனக்கு வர பிரச்சனைகளை தான் நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில்.
கண்டிப்பா.
எல்லாம் தனி வீடியோ போடுறதுக்கே இப்போ ஹெல்ப்பை கொடுத்துட்டு சில விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோஸில் நீங்கள் பார்ப்பீங்க.
ம். ம்.
நேற்று ஒரு அண்ணன் தான் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் எனக்கு அனுப்பியிருந்தார் ஏற்கனவே. அப்போ அந்த அண்ணன் அந்த அண்ணன்ட டொய்லெட் கட்டுற ஒரு விஷயமா தான் அனுப்பியிருந்தார். அப்போ அந்த கல்லெல்லாம் வாங்கி வச்சுட்டேன். கல்லெல்லாம் வாங்கி வச்சு மண் மண் பறிச்சாச்சு, சீமந்த பாக்கெட்டும் வாங்கி வச்சாச்சு. அப்போ அதில் நான் எல்லாம் அவர் அனுப்பின காசுக்கெல்லாம் வாங்கி வச்சாச்சு. ஆனால் அவர் ஒரு யாரோ சொல்றதை கேட்டு அந்த காசை திரும்பி போடுங்க, நீங்க இன்னும் செஞ்சு முடிக்கலன்னு. என்னன்னு சொன்னா ஒரு இடத்தை பொறுத்தும் அந்த வேலைகள் எவ்வளவு சீக்கிரம் முடியுறன்ற மாதிரி தானே. அந்த இடத்துல அந்த வேலையாட்கள் எடுக்கிறதும் கூட கஷ்டமா இருந்தது. அதனாலதான் அந்த டிலேன்றது வந்தது. அவங்களுக்கு புரியல. அதுதான் சொல்றேன், ஒரு ஒருவங்க வந்து காசு அனுப்பி நம்பி அனுப்புறாங்கன்னு சொன்னா கொஞ்சம் வெயிட் பண்ண. இப்ப நாங்களும் எவ்வளவு சவால்கள், ஒரு கிழமையாவே பிரச்சனையா தான் வந்து கொண்டிருந்தது. அப்ப ஆஹ் எல்லாத்தையும் எல்லாத்தையும் நாங்க நாங்க நான் தானே நான் தானே முகம் கொடுக்கணும். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அந்த அண்ணன் கொஞ்சம் அவசரப்பட்டுத்தாரு, கொஞ்சம் காசை போட்டு விடுங்கன்னு சொன்னாரு. அப்ப நான் போட்டு விட்டுட்டேன். ஆனா வந்து சாமானெல்லாம் வாங்கிட்டேன், அவரோட காசுக்கு தான் சாமான்லாம் வாங்கி வச்சது. ஓகே, அவர்கிட்ட என்ன சொன்னேன், நான் அண்ணன் வந்து சாமான்லாம் வாங்கியாச்சு, வேலை நடக்க போகுது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னேன்னா அதை அவர் கேட்கல. காசை போட சொன்னாரு, நம்ம போட்டு விட்டோம். ஆஹ் சரி, ஆஹ் என்ன சொல்ற, உங்களுக்கு சந்தோஷம் தானே அக்கா? ம் எனக்கு எங்க எங்களுக்கு சந்தோஷம் தான்.
கண்டிப்பாயா.
ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுதான் எனக்கு மேலே தேவை. இப்போ நான் இந்த தம்பி சரியா செய்கிறான்னு தெரிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரிதானே அக்கா? ஓகே அக்கா, நாங்கள் போயிட்டு வாரோம். ஆனால் கோள்கள் வாரது மட்டும் நிற்காது. பாருங்கக்கா, காலையில இருந்து எத்தனை கோள்கள் வந்திருக்குன்னு பாருங்க.
ம் ஆமா, இவர்கிட்ட வந்தது நான் கவனிச்சுட்டு தான் இருந்தேன்.
ஓ, இன்றைக்கு மட்டும் ஒரு நார்மல் கோல் மட்டும் ஒரு இருபது கிட்ட வந்திருக்கும்.
கால் மேல கால் வந்துட்டு தான்.
காலையில இருந்து இப்ப எத்தனை மணி? இப்ப பன்னெண்டு நாற்பத்தி ரெண்டு. காலையில எழுமினிலிருந்து கோல் தான். ஆனா ஒரு கோலையும் நான் எடுத்து பேசல, எடுத்து பேசக்கூடிய மனநிலையிலேயே நான் இல்லை. இப்ப வாட்ஸ்அப் மெசேஜ் வரும், ஃபேஸ்புக் மெசேஜ் வரும், டிக்டாக் மெசேஜ் வரும், எல்லாத்துலேயும் வரும். ஒரு தனிநபரால எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது தானே. அப்படி இருந்தும் நிறைய பேருக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ வந்து கொண்டிருக்கு. அதான் சில விஷயங்கள் தெளிவு தெளிவாக விளங்கி கொள்ளணும். சும்மா பேசி போட்டு போக முடியாது. இப்போ நாங்கள் வந்து செய்கிறோம், எவ்வளோ சவால்களை தாண்டி செய்கிறோம். இப்போ கோல் எடுத்து இந்த பொடியும் கோல் எடுக்கிறான் இல்லை என்று கூட சொல்லக்கூடாது. ஏனெண்டா எனக்கு வர கோலை நான் மட்டும் தான் பேசலாம். இந்த சிம்மை கொடுத்து இந்த வார கோலெல்லாம் பேசி நீ பிரச்சனை முடியும்னு நானும் சொல்ல முடியாது தானே. முடிஞ்ச அளவுக்கு என்னால் ரிப்ளை கொடுப்பேன் அவங்களுக்கு. இப்போ இப்போ வந்திருக்கு தானே, நைட்டு நான் போனேன்னு சொன்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்த கோள்களை நான் எடுத்து பேசுவேன். அப்படித்தான் செய்கிறேன். சரிதானே?
சரி, எங்களுக்கு அந்த உதவி செஞ்சவருக்கு நாங்க நன்றி சொல்றோம்.
தொடர்ச்சியா ஓ அந்த அவரை மறக்கக்கூடாதுனே, அவரை மறக்கக்கூடா.
அவங்க பேரன் கண்டிப்பா.
உங்களையும் அவர் பார்த்து தான் இந்த உதவி செய்தார். கட்டாயமாக சொல்லணும். ஏற்கனவே உதவி செய்த வீடியோ பார்த்தேன், அவர் உதவி செஞ்சிருக்கிறாரு.
ம்.
துரைசிங்கம் அண்ணன், சுவிட்சர்லாந்தில் இருக்கிற துரைசிங்கம் அண்ணன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ungaliloruvan நான்.